Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் சாய் திவ்ய பூஜையோட 8th week பூஜை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அண்ட் அலாங் வித் that ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்ககிட்ட நான் ஒன்று ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் கையில் இருக்கிறது வந்து ஒரு பாபாவோட ஃபோட்டோ தான். ஒரு பெயிண்டட் பிரிண்டட் கேன்வாஸ் இது. ஸோ இதில் வந்து பாபா ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்மில் வந்து இருக்கார். டிஃப்ரெண்ட் ஃபோட்டோ, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் பாபா வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் பர்சனலி பார்த்தது கிடையாது. வீடியோ போக போக உங்களுக்கு நான் காட்டுறேன். மேபி நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாபா வந்து லாஸ்ட் சண்டே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்தாருங்க. ஒருத்தவங்க வந்து எனக்கு இதை கொடுத்தாங்க. ஸோ இவர் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தாரு, இவர் ஆக்சுவலி யாரு, இவர் பாபா தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் எங்க இருந்தாரு இவர், எந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல வந்து யார் வீட்டில் இருந்தாரு அப்படிங்கறது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வீடியோல சொல்றேன். அந்த பர்சன் வந்து நம்ம எல்லாருக்குமே மோஸ்ட் ப்ராபப்ளி ரொம்ப பரிச்சயமான ஒருத்தவங்க தான். பாபா இருந்த காலத்துல பாபா கூட இருந்தவங்க, ரொம்ப பாபாவுக்கு ஒரு நெருங்கிய அடியவர். அவங்க வீட்டில் வந்து பாபா இந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. அந்த ஃபோட்டோ எனக்கு இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அதுவே எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் கன்சிடர் பண்ணுறேன். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எப்பயுமே நான் வந்து ஒன்று பிலீவ் பண்ணுவேன். அண்ட் எனக்கு அது தோணும் என்னன்னா, இப்போ சில ஃபோட்டோஸ், இப்போ இந்த ஆனந்த சாய் எடுத்துக்கோங்க, இல்லை மற்ற ஃபோட்டோஸ் எல்லாமே நானாக வந்து ஒன்று தேடி எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு பாபாவோட ஃபோட்டோ, எனக்கு பாபா வந்து இந்த ரூபத்தில் வேணும் அப்படின்னு நானாக வந்து தேடி போய் தேடி தேடி வந்து வாங்க. இது ஒரு சந்தோஷம். இன்னும் ஒரு இதை விட வேற லெவல் ஹாப்பினஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவராகவே என்ன தேடி வந்து வர்றது. Like out of everybody he is choosing me அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவராகவே ஓகே நான் நந்தினி வீட்டுக்கு போகணும், நான் நந்தினி கிட்ட போகணும் அப்படின்னு நினச்சி பாபா, நம்ம பாபா வராரு இல்லைங்களா, அதுவே வந்து ஒரு பெரிய பாக்கியம் தான். Because அவர் நினச்சாதான் நம்ம கிட்ட வந்து வரவே வந்து முடியும். அப்படிதான் இவர் என்கிட்ட வந்து வந்தார். இவர் என்கிட்ட வந்தது வந்து எனக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷம். அதை கொடுத்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 1000 நன்றி, கோடி நன்றி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான ஃபோட்டோ இது. அதை அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு சில வேர்ட்ஸ்லாம் சொன்னாங்க. அதை விட எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. சரி வாங்க, நான் வித் நோ ஃபர்தர் டிலே நம்ம வந்து பாபாவோட பூஜை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு நடுவுலேயே வந்து இவர் யாரு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். கண்டிப்பாக வந்து வீடியோவோட எண்ணில் இது எங்கிருந்து அவங்க வாங்கினாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களுமே ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி பாபா பிக்சர் வந்து வாங்கிக்கலாம். எனக்கு இப்பயே பிரித்து காட்டிடணும்னு தான் இருக்குது. பட் நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க, அபிஷேகம் பண்ணலாம் பாபாக்கு.
இன்றைக்கி நம்ம பாபாவுக்கு பால், தேன் அண்ட் பன்னீர் யூஸ் பண்ணி நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஆஸ் யூஷுவல் அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா பாபாவுக்கு நல்லா தொடச்செல்லாம் விட்டுட்டு அத்தர் தேய்ச்சிட்டு இந்த பிங்க் கலரில் ஓம் சாயின்னு போட்டிருக்க வெல்வெட் வஸ்திரம் தான் இன்றைக்கி நான் பாபாவுக்கு சாத்தியிருந்தேன். அவல் பிரசாதமும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அர்ச்சனைக்கு ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து திவ்ய பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். பாபா இப்படி தான் இருக்கார், பிங்க் கலர் ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். ஓம் ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமல்வாக்கியபக்ஷாய சகலோக பூஜாய சர்வதோஷ நிவாரணாய ஷிரடிவாசாய ஸ்ரீ சாய்நாதாய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ சாய் சச்சிதானந்த ஸ்வரூபாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாய் புண்ணியசன்னகீர்த்தனாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாய் குருசேத்திர சாய் சிவாய நமஹ. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமஹ. சாய்பாபா அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி லக்ஷ்மி நாராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி கிருஷ்ண ராம சிவமாருத்யாதி ரூபாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி சேக்ஷசாயினே நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி கோதாவரி தடசீலதி வாசினே நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி பக்தருதாலயாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி சர்வருத்னிலயாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி பூதாவாசாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி பூதபவிஷ்யத் பாபவர்ஜிதாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி காலாதீதாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி காலாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி காலகாலாய நமஹ. பாபாவுக்கு 108 அஷ்டோத்திர சதநாமாவளி ரோஸ் பெட்டல்ஸ் யூஸ் பண்ணி நான் அர்ச்சனை வந்து பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த சாய் திவ்ய பூஜையில் மெயின் வந்து இந்த 6 அத்தியாய கதைகள், குட்டி குட்டி கதைகள் வந்து இருக்கும். பாபா வந்து இந்த Sai Divya Pooja பண்ணி அவங்க லைஃப்பில் என்னென்ன மிராக்கல்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, அவங்க வேண்டுதெல்லாம் எப்படி நிறைவேற்றியிருக்காருங்கிற ஒரு 6 கதைகள் வந்து இருக்குது. அதை நம்ம படிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து நம்ம பாபா வந்து புதுசாக நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தாருன்னு சொல்கிறேன். ஸோ இந்த சாய் திவ்ய பூஜையை பற்றி தெரியாதவங்க என்னோடய வீடியோஸில் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ போய் பாருங்கள். First week of Sai Divya Pooja video. அதில் நான் வந்து கிளியராக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். லைக் நீங்கள் இந்த பூஜை வந்து எப்படி பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், வேண்டுதல் முடிப்பு வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த vlog நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நீங்களும் Sai Divya Pooja பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள்.
அத்தியாயம் 4. சொந்த வீடு வேண்டும் என்கிற ஆசை நிறைவேறல். நான் வந்தனாராவ் பால்கட் மந்தசோர் என்னும் ஊரில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறேன். எல்லோருக்குமே சொந்த வீட்டில் வசிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதே போல் எனக்கும் சொந்த வீடு வாங்கி குடியிருக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. நான் எந்த வீட்டில் இருக்கிறேனோ அதையே விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் வீடு வாங்க தேவையான பணம் என்னிடம் இல்லை. மந்தசூரில் ஃபாரஸ்ட் காலனியில் ஒரு ஸ்ரீ சாய்பாபாவின் கோயில் உள்ளது. நான் அந்த கோயிலுக்கு சென்று வருவது வழக்கம். அங்கு அனில் துவாரிஜி என்கிற ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தரின் பழக்கம் ஏற்பட்டது. பேச்சுவாக்கில் வீடு வாங்க வேண்டும் என்கிற என் ஆசையும் என் நிதி நிலைமை பற்றியும் அவருக்கு தெரிய வந்தது. திவாரிஜி ஷிரடியிலிருந்து வாங்கி வந்த சிறிய ஸ்ரீ சாய்பாபாவின் சிலை மற்றும் ஸ்ரீ Sai Divya Pooja என்கிற புத்தகத்தை கொடுத்து நல்ல மனதுடன் ஸ்ரீ சாய்பாபா பூஜை செய்யும்படியும் ஸ்ரீ சாய்பாபா நம்முடைய ஆசை கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்றும் கூறினார். நான் 7 வாரம் வியாழக்கிழமை பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டு பூஜையை ஆரம்பித்தேன். 2-3 வாரங்கள் சென்ற பிறகு திவாரிஜி என்னிடம் பேசினார். நான் அவரிடம் திவ்ய பூஜை ஆரம்பித்து செய்து கொண்டிருப்பதாகவும் ஆனால் என் ஆசை நிறைவேறும் என்ற நம்பிக்கை இல்லை என்றேன். திவாரிஜிக்கு நான் கூறியதை கேட்டு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. நீங்கள் எப்படி பூஜை செய்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்டார். புத்தகத்தில் உள்ள அனைத்து கதைகளையும் படித்தேன். ஆனால் அஷ்டோத்திர சதநாமாவளி 108 சொல்லி அர்ச்சனை செய்யவில்லை என்று. அவர் அஷ்டோத்திர சதநாமாவளியில் உள்ளதை ஒவ்வொன்றாக சொல்லி உதிரி பூக்களால் பாபா ஸ்ரீயின் உருவச்சிலைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு நீங்கள் நம்பிக்கையுடன் பூஜை செய்தால் உங்கள் ஆசை ஸ்ரீ சாய்பாபா பூர்த்தி செய்வார். அதன் பிறகு அடுத்த வார வியாழக்கிழமையிலிருந்து மறுபடியும் திவ்ய பூஜை ஆரம்பித்தேன். 7வது வாரம் நெருங்கி கொண்டிருக்கும் போது என் ஆசை நிறைவேறும் என்ற நம்பிக்கை உருவானது. நான் எந்த வீட்டில் வாடகைக்கு குடியிருந்தேனோ அந்த வீடு 7வது வியாழக்கிழமை எனது பேரில் ரிஜிஸ்டர் ஆகிறது. நான் வாரஜிக்கு 7வது வாரத்தில் வீடு ரிஜிஸ்டர் ஆனது பற்றி கூறி நன்றி கூறினேன். 7வது வார பூஜை நிறைவேறியதால் உத்யாபன் நிறைவு மிக சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும். ஏனெனில் என் மிகப்பெரிய ஆசை நிறைவேறியது. நிறைவு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி ஸ்ரீ சாய்பாபாவுக்கு நன்றி தெரிவித்தேன். ஸ்ரீ சாய் திவ்ய பூஜையின் மகத்துவம் இக்கதையின் மூலம் தெரிய வந்தது. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Sai Divya Pooja புக்ல இருந்து 6 அத்தியாய கதைகளுமே படிச்சு முடிச்சாச்சு. சரி வாங்க, அந்த ஃபோட்டோ உங்களுக்கு என்னன்னு காட்டிட்டு கடைசியாக வந்து பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை எல்லாம் காட்டிடலாம். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு நான் திறந்து காட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு யார் கொடுத்தாங்கன்னா பிரீத்தின்னு ஒரு அக்கா தான் கொடுத்தாங்க. இவங்களை வந்து நான் வந்து லாஸ்ட் இயர் மேபி நவம்பர் ஒரு டிசம்பரில் வந்து இங்கே பூனேல வந்து ஒரு மாலில் வந்து நான் மீட் பண்ணியிருந்தேன். ஸோ தமிழ் அப்படிங்கிறனால சும்மா நாங்கள் ரொம்பலாம் பேசிக்கல, ஜஸ்ட்டு சும்மா பேசிட்டு எந்த ஊர் என்ன அப்படின்னு பேசிட்டு ஜஸ்ட் நம்பர்ஸ் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம். வீட்டுக்கு வந்து ஹாய் அந்த மாதிரி மெசேஜஸ் மட்டும் பண்ணிட்டு விட்டோம். ஸோ ஒரு நாள் நான் என்ன பண்ணியிருந்தேன், பாபாவோட இந்த சாய் அற்புதங்கள் ஏதோ ஒரு வீடியோ வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்ததை பார்த்துட்டு அவங்களுமே வந்து சாய் டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசினாங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்பலாம் நாங்கள் பேசிக்கவும் கிடையாது. அப்புறம் நான் முன்னாடி ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தேன், நான் வரலட்சுமி பூஜை வந்து வைப்பேங்க்கா எங்கள் வீட்டில், நீங்கள் வாங்கினாங்க. அவங்களும் அவங்க வீட்டில் வந்து பண்ணுவோம்லாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். பட் ஃபார் சம் ரீசன்ஸ் என்னமோ ஒரு ஞாபகத்தில் வந்து இந்த தடவை நான் வரலட்சுமி பூஜை பண்ணும்போது அவங்களை இன்வைட் பண்ணவே வந்து மறந்துட்டேன் சுத்தமாகவே. But very sweet of her. Varalakshmi Puja முடிஞ்சதும் நான் vlog post பண்ணியிருந்ததை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு நந்தினி அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கில்ட்டாக இருந்துச்சு, ஐயோ நம்ம கூப்பிடாம விட்டோமே அப்படின்னு. நான் வந்து சாரிலாம் கேட்டிருந்தேன். உடனே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த வீக்கெண்ட் வந்து நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன், வரலட்சுமி நோம்பு வந்து அதுக்கு முந்தின வாரம், அடுத்த வாரம் வந்து ஜன்மாஷ்டமி இருந்துச்சு இல்லைங்களா, சாட்டர்டே வந்து ஜென்மாஷ்டமி. ஸோ சண்டே காலையில் வந்து கிருஷ்ணரெல்லாம் எடுத்து மறு பூஜையெல்லாம் பண்ணி வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து நான் போயிருந்தேன். ஸோ தாம்பூலம் வாங்கியிருந்தேன் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. போனதுமே வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு எனக்கு தாம்பூலம்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ தாம்பூலம் கூட வந்து எனக்கு ஒரு சாரியுமே வாங்கி கொடுத்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ எனக்கு எல்லாருமே வந்து யார் பேசினாலுமே எனக்கு வந்து சாரியாக வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதுவே வந்து ஒரு பிளஸ்ஸிங்காக தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன். அது மேபி நான் இன்னொரு Vlogல உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லைக் இதுக்கு முன்னாடிலாம் நான் அங்கே அதிகமாகலாம் நான் பேசிக்கிட்டதே கிடையாது. நான் அவங்கக்கிட்ட வீட்டுக்கு இன்வைட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு கைண்ட் கெஸ்டராக பிஹேவ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ எனக்கு பூஜை ரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் இப்படி நான் உட்கார வச்சுட்டு தாம்பூலம்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு நான் இப்படியே ரொம்ப ஹாப்பியாக உட்காந்துருக்கேன். உடனே இதை வந்து கையில் வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இது இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஓப்பன் பண்ணேன். எனக்கு கொஞ்சம் தோணுச்சு, லைக் ஓகே மேபி ஏதாவது பாபாவோட தான் இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாபா ஃபோட்டோ இருந்தது எனக்கு தெரிஞ்சுது. இருங்க, நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னு சொல்லல, இப்பயும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்கன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நான் ஓப்பன் பண்ணதையும் பாபா வந்து இப்படி தான் இருந்தார். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாபா ஃபோட்டோ. உங்களுக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு அடுத்தது க்ளோஸ்அப்லேயுமே மேபி இதை கிளியராக உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இல்லை உங்களுக்கு நல்லா தெரிகிறாரா? டிஃப்ரெண்ட்டாக இருப்பார் பாருங்க. இந்த பாபாவோட ஃபேஸு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த உட்காந்துருக்க போஸ்டர் எல்லாமே வந்து சேம் தான். பட் பாபாவோட ஃபேஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்மைலு, ஐஸ் இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். க்ரீன் அண்ட் ஒயிட் கலரில் வந்து ஒரு ஃப்ளாரில் வந்து மாலை போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேன்வாஸ் தான் வந்து பிரீத்திகா வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இவர் இந்த பாபா யார் வீட்டில் இருந்தவருன்னு கேட்டிங்கன்னா ஹேமத் பந்த் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாபாவோட ரொம்ப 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 ஒரு நெருங்கிய அடியவர். அவர் வீட்டில் வந்து இந்த பாபா ஃபோட்டோ வந்து இருக்கான். அதாவது பாபா இருந்த காலத்தில் மேபி இந்த ஃபோட்டோ தான் அவங்க வீட்டில் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஹேமத் பந்த் அவரோட வம்சாவளியினர் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த ஃபோட்டோ வந்து ஹவுஸ் ஆஃப் சாய் அப்படின்னு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது, ஒரு பேஜ்மே கூட இருக்குது இன்ஸ்டாகிராமில், அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்துருக்காங்க. இந்த ஹவுஸ் ஆஃப் சாய் வெப்சைட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பாபாவோட போர்ட்ரேட்ஸு, பாபா சம்மந்தமான புக்ஸு, குட்டி குட்டி ஃபோட்டோஸ் எல்லாமே அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோ கிடைச்சதுமே அவங்க வந்து இதை ஒரு கேன்வாஸ் மாதிரி போட்டு சேல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள் அவங்கக்கிட்ட. ஸோ அவங்கக்கிட்ட அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னாவே கீழே வந்து போட்டிருப்பாங்க, இது வந்து ஹேமத் பந்த் அவங்க வீட்டில் இருந்த பாபாவோட ஃபோட்டோ அப்படின்னு. பாபா எப்படி என்னை தேடி இந்த மாதிரி, இதெல்லாம் ஒரு ரேர் பிக்சர் ஆஃப் பாபா, இவர் எப்படி என்னை தேடி வந்தாருங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. ஸோ கொடுத்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்காவோட சிஸ்டர் அவங்க ஏதோ அப்ராட்ல வந்து இருக்காங்க. இந்த அக்காவுக்கு ஒரு 10 கேன்வாஸ் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சாய் டிவோட்டிஸ் யாருக்காவது நீங்கள் வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த பார்சல் ரிசீவ் ஆனதுமே பிரீத்திகா வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா, லைக் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நந்தினிக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு. அதனால தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நான் உனக்கு தான் தரேன், இனிமேல் எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியல என்ன அவரோட, கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு பாபாவோட ஒரு ஆர்டர், அவங்களுக்கும் ஒரு இன்ட்யூஷன் தோணி அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை பிரிச்சதையுமே எனக்கு தான் வந்து இந்த பாபா ஃபோட்டோ வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப கொஞ்சம் எமோஷ்னலாகவுமே எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. என்னது இது பாபா ஹேஸ் சோசன் மீ அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது கொடுத்துட்டு சொன்னாங்க, உனக்கு தான் வந்து நான் ஃபர்ஸ்ட்டு தரேன் அப்படின்னாங்க. ஆனால் அதே மாதிரி அந்த அப்ராட்லேருந்து அனுப்பிச்சாங்க இல்லைங்களா, அந்த அக்கா வந்து பிரீத்தி அக்காவோட அம்மா அப்பாவுக்கும் வந்து இதே மாதிரி 10 ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இவங்க ரொம்ப வருஷமாக, அதாவது இவங்களோட ஃபேமிலியே வந்து ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட அவங்க என்கிட்ட சொன்னதுன்னா மேபி 2009 or 10 தான் ஃபர்ஸ்ட் ஷிரடி வந்தோம். அப்போ இருந்தே வந்து ரொம்ப ஸ்டான்ச், இல்லை என்ன சொல்கிறது, ரொம்ப ஆர்டரண்ட் சாய் டிவோட்டிஸ் இவங்க ஃபேமிலியே வந்து. அண்ட் இவங்களோட வீட்டில் மயிலாப்பூரில் இந்த அக்காவோட வீட்டில் அம்மா அப்பா இப்போ அங்கே இருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு பாபா விக்கிரகம் கோயிலில் இருக்கிற மாதிரியே இல்லை, கோயில் தான் போல அப்படியே இருக்குது. அந்த ஃபோட்டோஸ் இங்கே நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். அப்படியே கோயில் மாதிரி இருக்குது அவங்க பாபா வச்சிருக்கிறது. பின்னாடி அந்த இதெல்லாம் பண்ணி அந்த கோல்டன் கலரில் நம்பிக்கை பொறுமை அதெல்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப வந்து அழகாக இருந்துச்சு. அந்த அக்கா சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஷிரடி போகும்போது சம் 15-16 இயர்ஸ் பேக் அவங்க ஷிரடி போயிருக்கும்போது அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்களாம். போய் சாமி கும்பிடும்போது சமாதியில் வந்து இப்படி நம்ம இப்படி கும்பிட்டு எந்திரிக்கும் போது அங்கே இருக்கிற மாலை வந்து கொடுப்பாங்க. ஓகே, அந்த மாலை வந்து சம்டைம்ஸ் வந்து கிடைக்கும். அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, பயங்கர கூட்டம் புஷ் பண்ணிட்டே இருக்காங்க. இவர் லைக் இந்த அக்காவோட அப்பா வந்து நிப்பாட்டி மாலை வந்து அவரோட கழுத்துலேயே வந்து போட்டாங்களாம். யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய பிளெஸிங் இதெல்லாம். கையில் கொடுக்கறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கழுத்துலேயே வந்து போட்டிருந்திருக்காங்க அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே வந்து பாபா தான் அந்த மாதிரி வந்து ஆயிட்டாங்களாம். இப்போயுமே அவங்க வீட்டில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் இப்போ இந்நேரம் வந்து பார்த்துருப்பீங்க, கோயில் மாதிரி இருக்குது அப்படியே அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க அவங்க கிட்டேருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பாபாவோட ஃபோட்டோ கிடைக்குதுங்கிறதே ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த வெப்சைட் அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நீங்களுமே அதிலிருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து ஃப்ரேம் பண்ணி நம்ம வீட்டில் வந்து மாட்டணும். இந்த மாதிரி ரேர் பிக்சர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதே பெருசு. ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து மேபி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் இதெல்லாமே மேபி ஒரிஜினலாக கூட இருக்கலாம். ஏன்னா பாபா இருந்த டைமில் இருக்கும், வீட்டில் இந்த ஃபோட்டோஸ் இருக்குன்னா இது ஒரிஜினல் ஃபார்மாக கூட வந்து இருக்கலாம். லைக் நம்மளுக்கு வந்து தெரியாது. பட் நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே பாபா தான் வந்து இது பண்ணிக்கிறோம். பட் ஸ்டில் இந்த ஃபோட்டோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது நேரில் பார்க்கும்போது அந்த கண்ணெல்லாமே, அந்த கண்ணு சிரிக்கிறாரு தான், இதில் சிரிக்காமல் கிடையாது. பட் அந்த ஸ்மைலே வந்து ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. So thank you so much Preethika. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, எனக்கு இது கொடுக்கணும்னு நினச்சி நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 thank you. நான் சீக்கிரமாக வந்து ஃப்ரேம் பண்ணி நம்ம வீட்டில் மாட்டிட்டு உங்களுக்கு நான் வந்து அந்த பிக்சர் வந்து உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ இதுதான் இந்த வியாழக்கிழமை உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக வந்திருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்லிருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because அவ்வளோ ஹாப்பி எனக்கு இவராகவே என்னை தேடி வந்தது. அண்ட் அவ்வளோ பெரிய ஒரு சாய் டிவோட்டி, அவங்க கூட பாபா இருந்த காலத்தில் இருந்தவங்க வீட்டில் இருக்க ஃபோட்டோ நம்ம கிட்ட இருக்கிறதே வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க கீழே எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அந்த லிங்க் வந்து உங்கள் எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் பூஜை எல்லாமே நம்ம வீட்டில் முடிஞ்சு பாபாவுக்கு வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனை பார்த்துடலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டீங்க. ஸோ நீங்களுமே வந்து தீபாராதனை பார்த்துட்டு பாபா கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனசில் வந்து நினச்சி பாபாவை ப்ரே பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக பாபா வந்து உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைப்பார்.
பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. தீபாராதனை காட்டுறேன். எல்லோரும் நல்லா கும்பிட்டுக்கோங்க பாபாவை. உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுதல் இருக்கோ. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய இந்த vlog-ஐ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thank you. So அவங்க இன்னொரு குட்டி ஃபோட்டோவுமே எனக்கு அது கொடுத்தாங்க. நான் அந்த பூஜையில் வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோ பாருங்கள், பழைய பாபா ஃபோட்டோ அது. அவ்வளோ அழகாக இருந்தார் பாபா அந்த ஃபோட்டோவில். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காங்க நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.